சென்னையில் பேருந்து பயணத்தின் போது நடத்துனர் தள்ளிவிட்டதால் பதினான்கு வயது சிறுவன் உயிரிழந்ததாக உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். சென்னை கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த சந்திரன் என்பவரது பதினான்கு வயது மகன் விஷால் இரண்டு நாட்களுக்கு முன்பு தண்டையார்பேட்டை பவர் ஆபீஸ் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஃபார்ட்டி ஃபோர் சி பேருந்தில் வீட்டுக்கு வருவதற்காக ஏறியுள்ளார். அப்போது கீழே விழுந்தவர் பேருந்து சக்கரத்தில் சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டிருந்த விஷால் பொங்கல் தினத்தன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் சிறுவன் விஷால் உயிரிழப்பிற்கு காரணம் பேருந்து நடத்துனர்தான் என்றும் அவர் சிறுவனை கையைப்பிடித்து தள்ளிவிட்டதால் தான் பேருந்திலிருந்து கீழே விழுந்து டயரில் சிக்கி உயிரிழந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் ஆர் கே நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது.